அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். பெட்டி பெட்டியா பணமும் நகையும் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு நாளைக்கு காலையில 11:48 இருந்து சாயங்காலம் 7:01 வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை தவற விடாதீங்க. இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே இந்த நேரத்தை பயன்படுத்திக்கும் போது நிச்சயமா உங்க வீட்டுல பணமும் நகையும் சேர ஆரம்பிக்கும். நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் மாசம் 20ஆம் தேதி. 10 ரூபாய்க்கு இப்ப நான் சொல்ல போற இந்த பொருளை நாளைக்கு இப்ப சொன்ன நேரத்துல நீங்க வாங்கும் போது நிச்சயமா பல மடங்கு பணமும் நகையும் உங்க வீட்டுல சேர ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நேரம் சக்தி வாய்ந்த நேரம்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன நேரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. இது சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நாளைய நாள்ல அப்படி என்னதான் ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு திரிபுஷ்கர யோகம் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட நாள்ல, அதாவது கிழமையில ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரமும் ஒரு குறிப்பிட்ட திதியும் சேரக்கூடிய அமைப்பை தான் நாம திரிபுஷ்கர யோகம்னு சொல்லுவோம். இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கக்கூடிய சமயத்துல நாம என்ன செஞ்சாலும் அது 3 முறை திரும்ப திரும்ப நமக்கு நடக்கும். அந்த வகையில நாளைய நாள்ல இப்ப நான் சொல்ல போற இந்த திரிபுஷ்கர நேரத்துல நல்ல விஷயங்களை மட்டுமே நீங்க செய்யுங்க. நாளைக்கு திரிபுஷ்கர யோகம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா காலையில 11:48 ஆரம்பமாகி நாளைக்கு சாயங்காலம் 7:01 வரைக்கும் நமக்கு இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கு. இந்த நேரத்துல நாம தங்க நகை வாங்கும் போது மேலும் மேலும் தங்க நகை வாங்குறதுக்கான அமைப்பு நமக்கு நிச்சயமா ஏற்படும். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளையும் பரிகாரங்களையும் செய்யும் போது நம்ம வீட்டுல பல மடங்கு பணம் நிச்சயமா சேரும். நாளைய நாள்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே செய்யலாம். திரும்ப திரும்ப எதெல்லாம் நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த டைம்ல செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த டைம்ல வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல கடன் வாங்குறதும் வேண்டாம், கடன் கொடுக்கறதும் வேணாம். அதே மாதிரி மருத்துவ செலவுகளை இந்த நேரத்துல தவிர்த்துக்கோங்க. அதாவது நாளைய நாள்ல ரெகுலர் செக்கப்காக ஹாஸ்பிட்டல் போறீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மத்தபடி எமர்ஜென்சி பர்பஸ்க்காக ஹாஸ்பிட்டல் போறீங்கன்னா கட்டாயமா நாம போக தான் வேணும், இத தவிர்க்க முடியாது. அதே மாதிரி இந்த நேரத்துல மருந்து மாத்திரைகள் வாங்குறத தவிர்க்கிறது நல்லது.
சரி, நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை, அடுத்ததா சப்தமி திதி இருக்கு, அதே மாதிரி உத்திராட நட்சத்திரம் இருக்கு. இது மூணும் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு தான் திரிபுஷ்கர யோகம். சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாராலையும் தங்க நகை வாங்க முடியாது. ஒரு சிலருக்கு தங்க நகை வாங்கணுங்கிற ஆசை இருக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு அது ஏக்கமாவே இருக்கும். இப்படி இருக்கிறவங்க நாளைய நாள்ல இப்ப நான் சொல்ல போற இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கினாலே போதும், உங்களுக்கு அடுத்தடுத்து தங்க நகை வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமா ஏற்படும். அடுத்ததா பெட்டி பெட்டியா தங்கமும் பணமும் நம்ம வீட்டுல சேர்றதுக்கு நாளைய நாள்ல இந்த வார்த்தையை மட்டும் நீங்க எழுதினாலே போதும்னு சொல்லி இந்த வீடியோல ரெண்டு பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ரெண்டு பரிகாரத்தை நீங்க சேர்த்தும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்யறதுல விருப்பம் இருக்கோ அந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சா கூட போதுமானது. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா இந்த பரிகாரங்களை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி அந்த எழுதக்கூடிய பரிகாரம் நீங்க எந்த இடத்துல இருந்து வேணாலும் எழுதலாம். அதாவது உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல, இன்னும் சொல்ல போனா உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்கிருந்து வேணாலும் நீங்க இந்த எழுதக்கூடிய பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள்ல வரக்கூடிய திரிபுஷ்கர நேரத்துல இன்னும் ஒரு ஸ்பெஷல் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அபிஜித் முகூர்த்த நேரத்துல இந்த திரிபுஷ்கர யோகம் நமக்கு ஆரம்பமாகுது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். பொதுவா தினமுமே பிரம்ம முகூர்த்த நேரம் நமக்கு எப்படி வருதோ அதே மாதிரி அபிஜித் முகூர்த்தமும் வரும். இது காலையில 11:45 ஆரம்பமாகி மத்தியானம் 12:15 வரைக்கும் இருக்கும். நாளைக்கு இந்த திரிபுஷ்கர யோகம் 11:48 ஆரம்பமாகுது. அந்த வகையில திரிபுஷ்கர யோகமும் அபிஜித் நட்சத்திரமும் சேரக்கூடிய சமயத்துல இப்ப நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்களையும் செய்யும் போது நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். அதாவது நாளைக்கு காலையில 11:48 இருந்து 12:15 வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இப்ப நான் சொல்ற ரெண்டு பரிகாரத்தையும் நீங்க செய்யுங்க. சரி, முதல்ல அந்த 10 ரூபாய்க்கு நாம வாங்க வேண்டிய அந்த பொருள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொன்ன திரிபுஷ்கர நேரமும் அபிஜித் முகூர்த்தமும் சேரக்கூடிய டைம்ல கடைக்கு போய் மஞ்சள் தூள் அப்படி இல்லைன்னா மஞ்சள் கிழங்க வாங்கிட்டு வாங்க. நீங்க சுத்தமா இருக்கீங்க, உங்க வீட்டுல அசைவம் சமைக்கல அப்படின்னா இந்த மஞ்சள் தூளை உங்க பூஜை அறையில வச்சுட்டு ஒரு விளக்கேத்தி வச்சு இந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்யலாம். உங்க குலதெய்வத்துக்கிட்ட மேலும் மேலும் பணம் சேரணும், நகை சேரணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி நாளைய நாள்ல நீங்க அசைவம் சமைச்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல.
நீங்க உங்க குலதெய்வத்தை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த மஞ்சள் தூளை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல வச்சு எப்பயும் போல சமையலுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த மஞ்சள் தூள் குரு பகவானுக்கு உகந்தது. குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவானோட பரிபூர்ணமான அருள் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், கோடீஸ்வர யோகம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம தங்க நகை வாங்கக்கூடிய யோகமும் நமக்கு ஏற்படும். அந்த வகையில குரு பகவானுக்கு உகந்த மஞ்சள் தூளை இந்த திரிபுஷ்கர நேரத்துல வாங்கும் போது அடுத்தடுத்து நமக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுதுறதுக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட் புக் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன திரிபுஷ்கர நேரமும் அபிஜித் முகூர்த்த நேரமும் இணையக்கூடிய சமயத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் உங்க வீட்டுல பணமும் நகையும் மேலும் மேலும் சேரணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல 1ல இருந்து 27 வரைக்கும் கவுண்டிங்காக நம்பரை போட்டு வச்சுக்கோங்க. 27 வரைக்கும் நம்பர் போட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை 27 முறை நீங்க எழுதுங்க. கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் எழுதணும். நீங்க எழுத வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன், ஸ்கிரீன்லயும் தெரியும். Bring gold clouds windfall now 808. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Bring gold clouds windfall now 808. இந்த சுவிட்ச் வேர்டை 27 முறை 27 டைம்ஸ் நீங்க எழுதினதுக்கு அப்புறமா திரும்பியும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்க வீட்டுல பணமும் நகையும் சேரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை பீரோல வச்சிருங்க. பர்ஸ்லையும் நீங்க வச்சுக்கலாம். இந்த பேப்பரை நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சரி, எல்லாராலேயும் இந்த திரிபுஷ்கர யோகமும் அபிஜித் நட்சத்திரமும் சேரக்கூடிய நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்ய முடியாது. இப்படி செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, காலையில 11:48 இருந்து சாயங்காலம் 7:01 எப்ப வேணாலும் இந்த ரெண்டு பரிகாரத்தையும் நீங்க செய்யலாம். ஆனா இதுல ராகு கால நேரம், யமகண்ட நேரத்தை நீங்க தவிர்த்துக்கணும். நாளைக்கு சாயங்காலம் 4:30 மணியில இருந்து 6 மணி வரைக்கும் ராகு கால நேரம் இருக்கு. அதே மாதிரி மத்தியானம் 12 மணியில இருந்து 1:30 வரைக்கும் யமகண்டம் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்தை தவிர்த்துக்கிட்டு மத்த நேரத்துல இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு எளிமையான பரிகாரங்களை முழு நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க.
மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.